பிரான்சில் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் தனிநபர்களின் சமூக நலன்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதற்கான நடவடிக்கையை நீதித்துறை மற்றும் சட்ட அமலாக்க அதிகாரிகளுடன் இணைந்து குடும்ப உதவித்தொகை நிதியம் அறிமுகப்படுத்த உள்ளது. குற்ற செயல்கள் பலனளிக்காது என்ற கொள்கையை நிலைநிறுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாகும். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பண மோசடி மூலம் கிடைக்கும் வருமானத்தை ஒரு குடும்பத்தின் சமூக நலன்களை மதிப்பிடுவதில் கூடுதல் வருமானமாக கணக்கிடப்படும். உதாரணமாக, சட்ட அமலாக்க அதிகாரிகளால் பத்தாயிரம் யூரோ சட்டவிரோத பணம் பறிமுதல் செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கு வழங்கப்படும் சமூக நலன்களின் உரிமைகளை மறுபரிசீலனை செய்யும் போது அந்த தொகை இனி புறக்கணிக்கப்படாது. காஃபின் இந்த மறு மதிப்பீடு பல விளைவுகளுக்கு வழிவகுக்கும். இது எதிர்கால சலுகைகளின் அளவுகளை குறைக்கும் என குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் கடந்த காலத்தில் அதிகமாக வழங்கப்பட்ட நலன்களை திரும்பப் பெறுவது, நிர்வாக தடைகளை பயன்படுத்துவது மற்றும் மிகவும் கடுமையான வழக்குகளில் சட்ட நடவடிக்கைகளை தொடங்குவது ஆகியவற்றை உள்ளடக்கும். குற்ற செயல்களிலிருந்து பெறப்படும் லாபத்தை தேவைப்படும் குடும்பங்களுக்கான சமூக உதவியுடன் இணைக்க முடியாது என்பதனை இது உறுதிப்படுத்துகிறது. இந்த திட்டம் இன்னும் முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை என்றாலும் போலீசார் மற்றும் ஜந்தாமின் விசாரணைகளின் போது சேகரிக்கப்படும் தகவல்களை காஃப் எளிதாக அணுகுவதற்கு ஓர் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. சட்டவிரோத வருமானத்தை கணக்கிட வேண்டிய சூழ்நிலைகளை அடையாளம் காண இந்த தரவு பரிமாற்றம் மிக முக்கியமானது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.